இந்த தலைப்பில் உங்களுடைய கருத்தை வலிமையாக வையுங்கள். நிர்மலா அம்மையாருடைய கருத்து, தமிழக அரசினுடைய எந்த வேலையும் நடக்கவில்லை, எங்களுடைய திட்டங்களை மத்திய அரசு மூலம் நிறைவேறிவிடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது, நல்ல திட்டங்களை திமுக அரசு முடக்குகிறது என்கின்றார்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இவர் என்னுடைய சகோதரர் அரசியல் விமர்சகர் என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்கிறாரு. மொத்தம் தமிழ்நாட்டுக்கு 4 கோடி பேருக்கு முத்ரா லோன் 2015 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க.
இதை பேசுற பேசுற பேசிட்டு பேசி முடிக்கட்டும்.
அது எவ்வளவு தெரியுங்களா? 1,99,076 கோடி ரூபாய். எந்த அடமானமும் இல்லாமல் தமிழகத்திற்கு மத்திய அரசு மோடி அரசு கொடுத்திருக்கு. அதாவது இப்ப ஜிஎஸ்டி உருட்டுறாங்க அவங்க. இந்த ஜிஎஸ்டியில பெட்ரோலுக்கு 34% வேட் டாக்ஸ தமிழக அரசு திமுக அரசு போன மாசம் வாங்கியிருக்கு. 100 ரூபாய் பெட்ரோல் விலை தான் 34 ரூபாய் திமுக அரசு தமிழக அரசுக்கு போயிருக்கு. டீசலுக்கு 25 ரூபாய், 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கினா 25 ரூபாய் போயிருக்கு. அதாவது பெட்ரோல் விலையில எடுத்தா தமிழ்நாடு பெட்ரோல் விலை 101 ரூபாய் 73 பைசா. சாராயம் விற்கின்ற தமிழக அரசுடைய பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 101 ரூபாய் 73 பைசா. சாராயம் விற்காத குஜராத் அரசோட பெட்ரோல் விலை 94 ரூபாய் 31 பைசா. அப்ப 8 ரூபாய் 8 ரூபாய் யாருக்கு போகுது? குஜராத் அரசு மக்களுக்காக பெட்ரோல் விலைய குறைச்சது. ஆனா உத்தரப்பிரதேசுக்கு 94 ரூபாய். அப்ப ஏன் தமிழகத்துல சாராயத்தின் விலையை ஏற்றிட்டு தமிழக அரசு கொஞ்சம் பெட்ரோல் விலையை குறைக்காது? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் விலையை 5 ரூபாய் குறைக்கிறேன். ஏன் குறைக்கல? இது அரசியல் ஏமாற்று வேலை இல்லையா?
சார், நான் ஒரே ஒரு
அப்ப ஏழையான யூபி விலை குறைக்குது, ஏழையான யூபி வந்து குறைக்குது, ஏழையான குஜராத் குறைக்குது.
ஐயா பேசி முடிக்கட்டும். வாரேன்.
13 மருத்துவ கம்பெனி கொடுத்து எடப்பாடி வாங்கல, ஓபிஎஸ் வாங்கல, பிஜேபி தான் தமிழகத்திற்கு 13 மருத்துவ கல்லூரிகளை இந்தியாவிலேயே அதிகம் கொடுத்தது பிஜேபி அரசு தான். பிஜேபி அரசு ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ அட்டை 5 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டிற்கு பல கோடி கொடுத்துருக்கு. நான் என்ன கேட்கிறேன், பெட்ரோல் விலை குறைங்க, பெட்ரோல் விலை குறைங்க அப்படின்னு நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க. ஆனா முதல்ல உங்களுக்கு சொல்றேன், உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிட வேணும். மாஸ்லோ தியரி ஆஃப் மோட்டிவேஷன்ல உண்ண உணவு உடுக்க உடை இருக்க கொடுக்கும். அதுக்கு 80 கோடி மக்களுக்கு சோசியல் இந்தியாவை ரேஷன் கடையில ஸ்டாலின் கொடுக்கல, எடப்பாடி கொடுக்கல, மோடி தான் கொடுக்கிறாரு. 5 கிலோ அரிசி, 5 கிலோ கோதுமை, 1 கிலோ பருப்பு. ஆனா இதெல்லாம் திராவிட மாடல்ல உருட்டிக்கிட்டு கொடுக்கல கொடுக்கல மற்றவருக்கு கொடுக்கலங்கிறாங்க. இப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் இலவசமா இது கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? வீட்டிற்கு குடிநீர், அந்த பைப்புல காத்து வருது, அதை ப்ரூவ் பண்ணாங்க. ஆயுஷ்மான் வந்து கொடுக்கல. தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு start up India, start up India எல்லாத்தையும் தமிழகத்துக்கு பிஜேபி தான் கொடுத்துச்சு. புரியுதுங்களா? வந்து ஆனா திமுக இருந்த போது ஆதர்ஷ் ஊழல் பண்ணது திமுக
சார் நான் பேசி ஆகணும். இது வந்து
ரெண்டாம் வாரம் சார்ட்ட பேசுறேன்.
மத்திய அமைச்சர்ல இருந்து
ஒன் சைடடாக போகக்கூடாது, ஒன்
சரி
காங்கிரஸ்.
சைடடாக போகக்கூடாது.
புரியுதுங்களா?
சரி,
ஒரே நிமிஷம் நான்
நீங்கள்
நான் வாரம் வாரம் உங்களை பதில் சொல்லுவேன்.
பேசணும், பேச விடுங்க.
ஐயா பேசட்டு.
அதே மாதிரி போபன் ஊழல் பண்ணது காங்கிரஸ் திமுக அரசுல.
ரைட்
ஆனா பேட்டி பச்சாவுக்கு குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகள் கொடுத்தது பிஜேபி அரசு.
ரைட்,
இவங்களுக்கு போஸ்ட்கான் கொடுத்தது காங்கிரஸ் திமுக அரசு மத்திய அமைச்சர்ல. ஆனா இவங்களுக்கு மத்திய அரசு இவங்களுக்கு எல்லாவற்றுக்கும், அதாவது எல்லா வெல்ஃபேர் கொடுத்திருக்கு. ஊழல் இல்லாத வெல்ஃபேர். ஆனா காமன்வெல்த் ஊழல் யார் கொடுத்தா? காங்கிரஸ் திமுக மத்திய அமைச்சர்கள். ஆனா மோடி மேல
சரி சரி
சார் நான்
இன்னி வரைக்கும் ஒரு ஊழல் சொல்ல முடியல.
சரி, இடைவெளி. Right
அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழகத்துக்கு டிஃபன்ஸ் காரிடார் திருச்சியிலிருந்து ஓசூர் Chennai வரைக்கும் கொடுத்தது பிஜேபி அரசு தான்.
right, okay okay okay
புரியுதுங்களா?
sir பேசுவோம்.
சார் ஒரு தொழிற்சாலை வந்து நம்ம ரெண்டு பேரும் இப்படியே போய் பார்ப்போம் சார்.
கலைஞர் காப்பீடு 1 லட்சம் ரூபாய், கலைஞர் காப்பீடு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்களே, அதை 5 லட்சம் ரூபாய்
எங்கே தொழிற்சாலை ஆரம்பிச்சிருன்னு காட்ட முடியுமா உங்களால்?
குஜராத்தில்
கொடுத்தது பிஜேபி அரசு. ஒரு சின்ன பிரச்சனை மில்டன், நீங்க வந்து சொன்னதுல முக்கால்வாசி கரெக்ட்.
இரு இரு இரு. ம் ம்
எப்படின்னா ஒரு ஜிஎஸ்டியில ஜிஎஸ்டி 9%, 18%ல ஜிஎஸ்டி 9% சமமா தான் பிரிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் பெட்ரோல்ல வர வரியில சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 57% போகுது. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 42.4 வருது. ஆனா இப்ப நீங்க உத்தரப்பிரதேச சொல்றீங்க, உத்தரப்பிரதேசல 28 கோடி மக்கள், ஆனா தமிழ்நாட்டுல 7.5 கோடி மக்கள்.
தப்பு தப்பா சொல்றேன்
அப்ப 4 மடங்கு கூட இருக்காங்க. ஆனா அங்க விவசாயிகள் அதிகம். அப்ப விவசாயிகள் கொடுத்த தப்புங்கிறீங்களா?
ஏங்க சார் நான் ஒரு விஷயம் பேச
அந்த தமிழகம் தொழில்துறையில
சார், இது தப்பு தப்பா சொல்றாரு சார் அவர்.
அவர் பேசுகிறது
வளர்ந்திருக்கு, தமிழ்
சார் பேசு சார், சார்
இல்ல இல்ல
துறையில வளர்ந்திருக்கு,
பேசுறேன். வர வர வர, அவங்க பேசுகிறேன், அவங்க டைம்.
சரி, இல்ல இல்ல
தமிழ்
சொல்லுங்கள் சொல்லுங்கள்
நம்ம
துறையில
சொல்லுங்கள்
இல்ல இல்ல
தொழில்துறையில
சூரியநாராயணன் மொத்தமே கூட கொடுத்துடலாம், நம்மளுக்கு வேண்டாம். என்ன எவ்வளவு நாள் கொடுக்கலாம் இப்ப சொல்லுங்க, எவ்வளவு நாள் கொடுக்கலாம் சார்?
இல்ல கரெக்டுங்க.
உங்க தம்பிக்கு நீங்க எவ்வளவு நாள் கொடுப்பீங்க?
ஏங்க ஒரே விஷயம் ரைட்டுங்க, ரைட்டு.
நான் கேட்க பதில் சொல்லுங்க. இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, கால நிர்ணயம் சொல்லுங்க,
அரிசிக்கு ரைட்டுங்க.
சார் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்
எவ்வளவு நாள் கொடுக்கலாம்?
இப்ப நான் கேட்கிறேன், அரிசிக்கு வரி போட்டது யாரு?
சார் பேசுறேன் பேசு, டைம் இருக்கு உங்களுக்கு தரேன்,
அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டது யாரு?
இல்ல இல்ல, இப்ப நீங்க மாறீங்க பாருங்க.
எடப்பாடி சொல்லுங்க.
இப்ப நீங்க சொன்னது இப்ப
அரிசிக்கு திமுக தானே வரி போட்டது.
டைம் இருக்கு.
சூரியநாராயணன் ஒரே பாயிண்ட்ல நில்லுங்க. இப்ப 8.5 கோடி மக்கள் நம்ம உழைச்சு சம்பாதிச்சு 25 கோடி என்னுடைய சகோதரன் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கலாம்.
ஆமா, அப்படி கிடையாது. இல்ல, ஒரே நிமிஷம்.
எவ்வளவு காலத்துக்கு கொடுக்கலாம்?
எது யூபியில் உள்ளவங்களும் ராணுவத்தை தமிழகத்தை காப்பாற்றிட்டு தான் அங்க நிற்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப நம்ம
சார்
சார் நான் சொன்னது பதில் சொல்ல மாட்டீங்களா
ஓவரே செப்பரேட் பண்ண முடியாது.
உங்களை ஃப்ரீயாக பேசுங்க.
சார்?
வேற விஷயத்தை பேசுங்க.
இல்ல இல்ல
அதெல்லாம் எனக்கு தெரியும் சார், ராணுவத்தை
வர வர
ஆமா சார்,
காப்பாற்ற நிற்கிறாங்க, அதெல்லாம்
அவர் பேசுறேன் உங்களுக்கு.
ஆமா சார்,
எங்களுக்கு தெரியும்.
எதுக்கு நிக்கிறாங்கன்னு தெரியும்.
எவ்வளவு காலம் கொடுக்கறது
நூத்தி பேர்களும் இல்ல சார், ஒவ்வொரு எல்லா மாநிலமும்
ஏன் தமிழ்நாட்டுக்காரன் யார் ராணுவத்துல
இருங்க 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 இருங்க
தமிழிலேயே
இல்லையா சார்?
சார், இருங்க சார், பேசுறேன்
வளர்ச்சி அடையணும் சார். எல்லா மாநிலமும் தமிழ் வளர்ச்சி அடையணும். ஆனா ஜிஎஸ்டி உருட்ட முடியாது. ஜிஎஸ்டியில பணம் வருது தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு.
சார் அதுதான் பாயிண்ட்.
அதை நீங்க புரிஞ்சுக்க.
இது
இன்னொன்னு, எப்ப பணம் வந்தாலும் மோடியோட பாக்கெட்ல போல தமிழக மக்கள் தான் போகுது.
இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய
முன்னாடி இதுக்கு பத்தி
சார், சொல்லி
ஊழல்வாதி
இல்ல, ஒரே நிமிஷம்,
முடிக்கட்டும்
மோடி தான்.
இல்ல
சார், சொல்லி முடிக்கட்டும்
சார்?
இல்ல
சார்
சார். ஒரு
இல்ல இல்ல
அவருடைய நண்பர் அதானி
நிமிஷம் இருங்க
நீங்க
இல்ல,
அம்பானிக்காக தான்
இது
ஒரே
சார், ஒரு நிமிஷம்.
அவர்
கேளுங்க,
நிமிஷம்,
பிரதமராகவே
இல்ல இல்ல
இல்லை இல்லை இருங்க
ஆயிருக்கிறாரு.
ஒரு பாயிண்ட், இல்ல
இருங்க வில்சன் சார்,
அதை விட்டுட்டு இவர் என்னமோ
இல்ல,
வில்சன் வில்சன்
உத்தம புத்திர மாதிரி பேசாதீங்க.
ஒரு பாயிண்ட்.
இருங்க இருங்க சார், இருங்க. வில்சன் முடிக்கட்டும், உங்களுக்கு டைம் உண்டு,
2004
இல்ல,
டைம் உண்டு.
2014 வரைக்கும், 2004 2014க்கு அப்புறம் இப்ப 3 மடங்கு
சூரிய நாராயணன், சூரிய நாராயணன் கொஞ்சம் இருங்க. சூரிய நாராயணன்,
சூரியநாராயணன்,
தமிழ்.
சூரிய நாராயணன் கொஞ்சம் இருங்க.
சூரியநாராயணன் ஐயா சொல்லட்டும்.
சூரிய நாராயணன், நீங்க சொல்றது டிப்ளமேட்டிக்கா பேசுறதெல்லாம் வந்து வேணாம், புள்ளி
வில்சன் சார் ஏதோ சொல்ல வராங்க
இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்.
விவரத்தோட பேசுங்க. இப்போ வந்து மோடி பாக்கெட்லயும் போல, சுதந்திரம் அடைஞ்ச போது ஜவஹர்லால் நேரு பாக்கெட்லயும் போல, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி பாக்கெட்லயும் போல, மன்மோகன் சிங் பாக்கெட்லயும் போல, வாஜ்பாய் பாக்கெட்லயும் போல, அது நம்மளுக்கு தெரியும்.
ஆமா, இல்ல இல்ல, நீங்க மோடி தான் டார்கெட் பண்றீங்க. நீங்க மோடி தான் சார்.
புரியுதா?
ஒரே நிமிஷம், இல்ல ஒரே நிமிஷம், இல்ல நான் கேட்க, இல்ல
அந்த பேச்சு இப்ப கிடையாது. நம்ம பேசுறது என்ன, இது கேளுங்க, நல்லா முழுசா கேளுங்க.
சார்.
நீங்க
இருங்க சார், சொல்லட்டும்.
இல்ல, நான் ஒரே
சார் முழுசா கேட்டு பேசுங்க.
சூரியநாராயணன் சார் சொல்றதா கேளுங்க.
சின்ன கேள்வி, ஒரு கேள்வி.
சூரியநாராயணன், சூரியநாராயணன்
சூரிய நாராயணன் முழுசா கேட்டு பேசுங்க.
கொஞ்சம் கேளுங்க.
இது கேளுங்க, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் இல்ல டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெவென்யூ, இதை வந்து எவ்வளவு காலத்துக்கு இந்த சமச்சீர் இல்லாம இருக்கிறது, அதுதான் நான் கேட்கறது.
ஓர வஞ்சனையோட, ஓர வஞ்சனையோடு
இந்த சமச்சீர் இல்லாம இருக்கிறது எவ்வளவு காலத்திற்கு இருக்கும்
கரெக்ட், நீங்க கேட்டீங்க கரெக்ட். இல்ல, நான் பதில் சொல்றேன், நான் பதில்
உங்களுக்கு டைம் நிறைய இருக்கு.
அப்படின்றது தான்.
நான் தான்
சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
இது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான்.
எஸ், இல்ல
எந்த ஆட்சி வந்தாலும் தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்க வேண்டும்.
நான் ஒத்துக்கிறேன்,
யார் மாநிலத்தில் இருந்தாலும்.
யார் மாநிலத்தில் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்க வேண்டும்.
ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம்
அதைத்தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
சரி, ரைட்
நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
சார் நான்
ரைட்.
இவங்க ஜிஎஸ்டி சொல்றாங்க இல்லையா
இல்லை, நீங்க எங்களுக்கு நேரமே கொடுக்கல. நீங்க.
உங்களை தரப்போறேன், உங்க ரெண்டு பேரும் தான் தரப்போறேன்.
சார்? ஒரு